கறி எடுத்து வச்சுட்டு போட்டு தாளிச்சு விடலாமா?
ம் ஆ, தாளிச்சு விட்றதான் சொல்லிருச்சு பாரு. அது எதில் போட்ட வரையிரு.
இரு, எடுத்து போட்டுறேன்.
ம், அதில் எதுக்கு போடுற?
ஏ, தாளிச்சு விட்டுருங்கிறா.
அப்படியே வணக்கிடலாம் விடு. எனக்கு கப்பலுக்கு ஒரு குழம்பு மட்டும் எடுத்து வை.
போட்டு.
ஏம்மா?
உனக்கு என்ன பிரச்சனை?
ஆ, பிரச்சனையா வாச்சிடலாம். ஆ, புரியல. பொரிச்சு வையுமா, ஒரு பிள்ளை கேட்டுச்சு.
நாலே நாலே தான் இருந்துச்சு. அது பொறுத்து வச்சா போதுமா? ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தான்.
ஒரு நீ மட்டும் வச்சுட்டு வச்சுட்டு வர, கொஞ்சம் கே கொஞ்சமாக கொடுக்க மாட்டே அப்படிங்குது. உனக்கு கொடுத்தா அந்த பிள்ளைங்களுக்கு சரி கொஞ்சமாக கொடுக்கலான்னு தான் நிறைய அதிகமாக வரும்போது பொரிச்சிட்டு வரலான்னு அப்படின்னு.
நீ ஃபோன் பண்ணி அந்த பிள்ளை கொண்டு போய் ஆ,
ஆ,
ஃபோன் பண்ணி அந்த என்ன
அந்த அக்கா இல்லை, இன்னொரு பிள்ளை. இந்த அந்த அந்த பிள்ளைக்கு இன்னும் கல்யாணம் ஆகல.
போய் ரெண்டு இடத்துக்கு மூணு பேர் சாப்பிட போகிறோம்.
என் கனவுல செத்து போன கல்யாணத்தை நேற்று வந்துச்சு. வந்து நாங்கள் வந்துருக்குறோம்னு உனக்கு தெரியலையா, வந்து பார்க்க மாட்டேங்கிற அப்படிங்குது. அந்த கெட்டம்மா திண்ணை மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. என்னங்குது, நான் நான் வந்து இவ்வளோ நேரம் ஆகுது, நீ எங்கே வீட்டுக்கு வராமல் போயிட்டுருக்குற, வந்து கூட பார்க்க மாட்டியே என்னைய அப்படிங்குது. நான் பிடிச்சி திட்டுறேன். நாங்களே நான் என்னன்னு திட்டுறேன்னா, நாங்கள் வீடு இல்லாமல் இருக்கிறோம், நாங்களே வீடு அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு இருக்கிறோம் இருக்கிறதுக்கு, உங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு நான் திட்டுறேன். மூஞ்சில அடிச்ச மாதிரி போய் பேசுகிறேன். ஒரு நாளாவது நான் போய் பார்க்கவே இல்லை. ஆ.
இந்த ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குது பார்த்துக்கோங்க. ஈரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணியாட்டு இருக்குது. மித்தபடி இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். சீக்கிரமாக இது நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணிடலாம். இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல் நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்க. பாய். காலையிலேருந்து வீட்டில் என்ன பண்ண?
காலையிலேருந்து எனக்கு ஒரு வேலை, சின்ன வேலை, ஒரு முக்கியமான வேலை, பெரிய வேலை.
என்ன வேலை?
எனக்கு
ஃபோன் பண்ணால் ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிற, ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற.
ஐயோ வயிறு வேறு பெருசாகிடுச்சு, குறைக்கணும், ஜிம் ஒர்க் அவுட் பண்ணணும். சரி, அது ஒரு பக்கம். நான் காலையிலேருந்து எனக்கு எலக்ட்ரிக் வேலை. நான் கொஞ்சம் இந்த வேர்வை காலத்துக்கு ஒரு ஃபேன் ஒன்று ரெடி பண்ணேன், நானே உருவாக்குனது டெக்னிக்கலாக.
டம்மி ஃபேன் எடுத்து அப்படி சுற்றி சுற்றி காட்டுவ, அது எங்களுக்கு தெரியாதா?
இல்லை வேணா பாரு, சுவிட்ச் போட்டு காமிக்கிறேன், அப்புறமா தெரியும் உனக்கு.
ஆ எங்கே சுவிட்ச் போட்டு காட்டுற?
நாங்கள் தான் போட்டு காமிக்கணும்.
நான் காட்டு. ஃபேனை ரெடி பண்ணி வச்சுருக்கிறானா? எந்த மாதிரி ஃபேனு? ஏ கரண்ட் வருது, கரண்ட் வருது.
சரண்யா, கொஞ்ச நேரத்தில் பார்.
ஆ இரு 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 பார்த்து. எப்போ இரு ஒரு நிமிஷம். இல்லை எங்கேயாக்கான்னு திருடிட்டு வந்தியா?
அப்படியெல்லாம் எதுவுமே பண்ணல நான்.
ஏய் இந்த மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததே இல்லையே.
ஏ சத்தியமாக இல்லை. இது வந்து நான் நானே செஞ்சது. இது வந்து கூலர் ஃபேன். இது வந்து அந்த டவர் ஃபேன். அந்த ஸ்வைங்க புஷ்னு காற்று வரும். பாரு எப்படி வருது. டிசி டெக்னாலஜி மிஷின் ஆப்ரேட்டர் சர்வீஸ்.
வரவே இல்லை.
வேறு
ஏய் நிஜமாலுமே இங்க பாரு.
இங்கே வா, இப்படி இல்லை
ஏ ஆமா, வெடிச்சிருக்கான போகுது.
பாரு, வெடிக்க உனக்கு.
நானே காட்டுறேன்.
எப்படி
எப்படிரா இப்படியெல்லாம்? பா இரு. யா
ஆனாகும் பாரு.
ஏன் போயிருச்சு?
இது ஆனாகும் அதுவே. என்னன்னு தெரியலையே. ஏய் ஓடு.
சுத்துது பார்த்துக்கோங்க. கொஞ்ச நேரம் ஆர்டர் வைக்கிறது, இது வேற ஃபேன் வேறு ரெடி பண்ணிருச்சோம். இந்த காலையிலேருந்து இந்த இத்து போன இத்து போன டப்பா வச்சுட்டு நீ ஃபேனை ரெடி பண்ணிட்டு இருந்தியா? சரி, அதில் கரண்ட் சப்ளை
நீ கண்ணு வச்சுட்ட, நீ நீ பொறாம பிடிச்சது. நீ கண்ணு வச்சதுனால தான் இங்கே ரிப்பேர் ஆகி போச்சு திருப்பி. நீ வந்து கண்ணு வச்ச, ஏய் போ நீ போ நீ போ நீ போ, நீ ஏதோ பண்ணி வச்சுட்ட பொறாமா. ஏன் நான் ஃபேன் சரி பண்ணுறேன்னு பொறாம உனக்கு.
ஃபேன்ட்டா?
போ, அதுக்குள்ளே ஆஃப் ஆகி போயிடுது.
ஏ சரி, இப்போ நான் நீ காலையிலேருந்து எத்தனை டைம் போட்டு இப்போ மட்டும் எதுக்கு ஆஃப் ஆகுது? அங்கே சுவிட்ச் ஆஃப் பண்ணு, கரண்ட் அடிச்சிட்டு போகுது. நான் சொல்கிற மாதிரி பண்ணு. இரு இரு, நான் சொல்கிற மாதிரி பண்ணு.
நீ சொல்கிற மாதிரி பண்ணாதான்
ஏ அந்த ஒயர் நல்லா சொறி விடு. பாருங்க, எதுனாலும் இவன் என் மேலேயே தான் வைப்பான். நான் என்ன பண்ணேன்? என்ன என்கிட்ட நீ காட்டாம போது இருந்திருக்கலாம்.
பொறாம உனக்கு என்னவா பொறாம போ. நல்லா இருந்துச்சு, என்ன பண்ணேன்னு தெரியல.
இப்ப ஏன் சுத்தல?
உன்னால தான், நீ தான் இது நீ கண்ணு வச்சுட்ட, நீ பொறாம பண்ணிட்ட, எல்லாம் க கண்ணு வச்சுட்ட நீ.
இது என்னடா வம்பா போயிருச்சு. ஏன் என்கிட்ட எடுத்து காட்டுன நீ சுத்தலைன்னா அதுக்கு நான் பொறுப்பா சொல்லு. ஐயோ யா கரண்ட் அடிக்குதா?
கரண்டாலும் இதில் வராது.
இரு, நான் என் நான் சொல்ற மாதிரி கேளு.
சரி, கொஞ்ச நேரம் இந்த ஃபேன் போட்டு விட்றேன்.
நல்லா உள்ள முட்டைலாம் வச்சுருந்தேன் முல்லை.
என்ன யார் இந்த வாத்து முட்டையோ கோழி முட்டையோ? அது வெடிச்சிரு போகுது சொல்லணா. இப்போ ஓடுதே.
ம்.
நீ இது பண்ணி எடுக்கலைன்னா அதுக்கு நான் பொறுப்பா?
காயில் தெரிஞ்சிருச்சு எனக்கு.
ஏ, இப்போ நான் சொல்கிற மாதிரி பண்ணேன். அந்த ஒயரை நல்லா சொறி விடு, ஆஃப் பண்ணி சொறி விடு. சப்ளை கம்மியாக வரும். அப்படி பண்ணாலே அப்படித்தான் வரும்.
வா மாடு.
அதெல்லாம் எங்கேயும் கொடுக்காது, இருக்கட்டும் விடு.
அட குளிக்கவே தேவையில்ல.
வேண்டாம், குளிக்காது, கம்முன்னு இரு. அதெல்லாம் கொடுக்காது, அங்கெல்லாம் வேண்டாம் விடு. ஆ, ஒயர் சொறி விடு, நான் சொன்ன மாதிரி பண்ணு. இதை எடுத்து வெடிச்சான்னு வச்சுக்கோ.
நூறு சாமிகள் இருந்தாலும் அம்மாவே உனப்போல் ஆகிடுமா?
ஐயோ, அப்போ நானா பொறுப்பு இதுக்கு ஆனதுக்கு? ஆஃப் பண்ணிட்டு வை. திடீர்னு சுத்தினா கை தான் போகும். சரி, ஆஃப் பண்ணிடு போதும். நாளைக்கானா பார்த்துக்கலாம். ஆமாம், வெடிச்சிருச்சுன்னா அவ்வளோதான்.
ஆஃப் பண்ணு, எடுத்து வச்சிடலாம். சரி வச்சிரு. நவுறு அந்தாண்ட. ஏதோ ஒயரை கூட பிடுங்கிட்டு இருக்கோம்.
அதெல்லாம் இங்கே எதுவுமே பிடுங்கல.
சரி அப்போ நான் தான் பொறுப்பா சொல்லு. கொஞ்ச நேரம் தான் ஓடிச்சு, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அது இது போயிருக்கும், காயில் போயிருக்கும் இல்லை.
ஆ அதுக்கு என்ன பண்ண முடியும் சொல்லு. பிடிங்கிரு, மாற்றி மாற்றி போட்டு பாரு எல்லாம்.
ம் புகஞ்சு போயிடும். ப்ளஸ்ஸுங்கிறது ப்ளஸ்ஸு தான், மைனஸுங்கிறது மைனஸ் தான். சரி இதை விட்டுரு, பசிக்குதே சாப்பிடலாம்.
ம்
நல்லா கண்ணு வச்சுட்ட
ஐயோ அப்போ நான் கண்ணு வச்சதுனால தான் இது.
என்ன அப்பனா
சரி இந்த அளவுக்கு நீ மனசு கஷ்டப்படுத்துவோன்னு நான் நினச்சி கூட பார்க்கல.
அப்படியே பெரிய
ஆ
இல்லை.
பேசிகிட்டே இருக்கும்போதெல்லாம் இப்படி
ஏன் ஃபேன் போட்டால் மட்டும் தூரம் போயிடுறா?
அவங்க முட்டை வச்சிருக்கிற இது என்னது வெடிச்சிருச்சுன்னா? சரி வா சாப்பிடலாம். ஐயோ அம்மா, ஆஃப் பண்ணிட்டு பண்ணேன்.
சரி அவ்வளோதான் முடிஞ்சது. சரி கொஞ்ச நேரம் மாதம் ஆசைக்கு போட்டுவிட்டேன். போ சுற்றிட்டு இருந்துச்சு, போய் போயிடுச்சு போ.
இது நீ ஃபேனை ரெடி பண்ணுன்னு சொன்னதும் இரு, இவன் ஃபேனை ரெடி பண்ணுன்னு சொன்னதும் என்ன இந்த ஃபேனா?
அவ்வளோதான். உள்ள உள்ள இந்த முட்டைலாம் கரெக்டாக தான் இருக்குது.
நான் வேற அங்கே வேலை செய்கிற இடத்துல ஃபேனு வேற ரெடி பண்ணி வச்சிருக்குதான். எங்கள் வீட்டில் ஏற்கனவே ரெண்டு ஃபேன் இருக்குது, இன்னொரு ஃபேன் வேற ரெடி பண்ணி வச்சு உன்னை பாராட்டுனா ரெண்டு சக்கரத்தை எடுத்து வச்சுட்டு இங்கே பாருங்க ஒயர் கனெக்ஷன் கொடுத்து எப்படி ஃபேன் ரெடி பண்ணி வச்சிருக்குது. இதில் வர ரேடியோ செட்டு வர நாங்கள் பார்த்துக்கோங்க.
ஏய் போ, நீ போ, நீ அதை ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு.
பாய்.